Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 18ஆம் சங்கீதம் 33ஆம் வசனம், Psalms 18:33. அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என்னுடைய உயர் தளங்களில் என்னை நிறுத்துகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, உங்களுக்கு சவாலானவைகளை கர்த்தர் தந்து உங்களுக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற உயர் தளங்களில் கர்த்தர் நிறுத்துவார். உங்களுக்கான சவாலானவைகளை கர்த்தர் தந்து உங்களுக்கென்று கர்த்தர் நியமித்திருக்கிற உயர்தலங்களில் கர்த்தர் நிறுத்துவார். கர்த்தருடைய பெரிதான திட்டம் உங்கள் மீது இருப்பதினாலேயே சத்துருவினுடைய போராட்டங்கள் அதிகமாயிருக்கும். அப்ப ஆண்டவர் நம்ம மீது சவாலானதை வைப்பார். சிலருக்கு சாதாரண திட்டங்களை வைப்பார், சிலர் மீது மிக சவாலான திட்டங்களை வைப்பார். இயேசுவுக்கு மாத்திரம் இருப்பதிலேயே உன்னதமான மிக மிக சவாலான திட்டத்தை பிதாவாகிய தேவன் வைத்தார். அது யாராலையும் செய்ய முடியாதது. இயேசு கிறிஸ்து ஒருவரால் மாத்திரம்தான் அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியும். அதுதான் என்ன? மனுக்குலத்தை மீட்பது. அது ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஹைலி ஹைலி சேலஞ்சிங் டாஸ்க். அதை இயேசு தைரியமாய் அதை ஃபேஸ் பண்ணார், முடித்தார், ஜெயம் கொண்டார். அப்ப பிதாவாகிய தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு சவால். எனக்கு வைத்திருக்கிற திட்டங்கள் அது ஒரு மிகப்பெரிய சவாலானது. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது உங்களை சார்ந்து வைக்கப்பட்டிருக்கிற சவால். ஆனால் எல்லா அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைக்கும் ஒரு சவாலான திட்டம் உண்டு. அப்ப அந்த சவாலான திட்டத்திற்காக கர்த்தர் என்ன செய்கிறார்? ஏன்னா அதற்கான ஆயத்தத்தை கர்த்தர் தருவார். அதுதான் மான்களின் கால்கள், ஃபீட் ஆஃப் the dear. அப்ப அந்த மான்களின் கால்கள் எப்படி இருக்குன்னா, அந்த கால்கள் வைக்கப்பட்ட இடத்துல அது உறுதியா பற்றும். மான் எப்போதுமே காலை வைக்கிற இடத்துல அது உறுதியா வைக்கும், வழுக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு உள்ளங்கால கர்த்தர் மானுக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த மான்கள் என்ன செய்கிறது? தனக்கென்று வைக்கப்பட்ட சவாலை நோக்கி வேகமாய் ஓடுகிறது.
காட்டிலேயே வேகமாய் ஓடக்கூடியது மான் தான். அதே போல சத்ருவின் திட்டத்தை விட்டு ஓடி கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற திட்டத்தை அந்த குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள நீங்க நிறைவேற்றணும். காலதாமதமும் ஆகக்கூடாது, தோற்றும் போகக்கூடாது. நீங்கள் அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். அதற்கு ஆண்டவர் என்ன செய்கிறாரு? எந்த அளவுக்கு உங்களை பலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பலப்படுத்துறார். உங்களுடைய கால்களால் முடியாது. இது பலவீனமான கால். நம்முடைய கால்கள் எல்லாம் பலவீனமானது, ஒன்றுக்கும் உதவாதது. அதை வைத்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அந்த கால்களில் மான போன்ற காலாக கர்த்தர் மாத்துறார். ஏன்னா அது சேலஞ்சிங்காக ஓடணும், அது வேகமாக ஓடணும், விறுவிறுப்பாக ஓடணும். கர்த்தர் வைத்திருக்கிற காலத்துக்குள்ள அந்த திட்டங்களை முடிக்கணும். இயேசு பாருங்க, மான்களின் கால்களை உடையவர். அந்த 3.5 வருஷத்துல ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணாம அவர் ஓடி முடிச்சு கல்வாரியில போய் பலியா தன்னை ஒப்பு கொடுத்துடணும். அந்த 3.5 வருஷத்துக்குள்ள அவர் செஞ்சாதான் அந்த பலி நிறைவேற்றப்படும். நமக்கெல்லாம் இன்னைக்கு அதான் பிரயோஜனமா இருக்குது. அப்போ அது ஓடும்போது அந்த பிசாசு என்ன செய்யறான்? ஒரு சிங்கமோ ஒரு புலியோ இந்த மான் வேகமாக ஓடும்போது அது தன்னுடைய லக்கை நோக்கி ஓடிட்டு இருக்கும்போது அது வேற எதையும் பார்க்காது. அப்போ இந்த சத்துரு பதுங்கி இருந்து வந்து என்ன செய்யறான்? மானுடைய கால்களை அப்படி ஒரு சப்பு சப்புறான், அப்படி ஒரு கடி கடிச்சிட்டு விட்டுரும். அப்போ இந்த மான்களால் வேகமாக ஓட முடியாம குந்தி குந்தி கொஞ்சம் தொய்வுற்று நடக்கும்போது அந்த ரத்தத்தினுடைய வாடையை அருகில் இருக்கிற ஓநாய்கள் செந்நாய்கள் பார்த்து அவைகளும் இந்த மான்களை நோக்கி வேகமாக ஓடி அதை சாப்பிட வரும். அப்பதான் அந்த மான் என்ன செய்யுதுன்னா நீரோடைகளை வாஞ்சித்து அது கதறும். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல உங்க ஆத்துமா மற்ற சத்துருக்களால தொடர்ந்து வந்து உங்களை பீறிட்டு உங்களை அழிக்கணும், உங்களை தடுக்கணும்னு நினைக்கும் போது நீங்க வாஞ்சையா அந்த நீரோடையாகிய பரிசுத்தாவியானவரோட நீங்க சேர்ந்து கொள்ளும் பொழுது உங்கள் கால்கள் திடனடையும். அந்த மான்கள் என்ன செய்யும்? நீரோடைய பார்த்தோன்னு ஜம்ப் பண்ணி குதிச்சு தன்னை முற்றிலும் கழுவி கொண்டோன்னே அந்த காயமும் மாறும், அதனுடைய அடுத்த வேகம் அதிகரிக்கும். இப்பொழுது துரத்தி கொண்டு வந்த சென்னாய் ஓநாய் அப்படி நின்று தூரத்தில் பார்த்துட்டு ஏமாற்றம் அடைந்து திரும்பி செல்லும். கர்த்தர் உங்களுக்கு மான்களின் கால்களை தருகிறார் சிஸ்டர், தருகிறார் பிரதர். தைரியமாக ஓடுங்க. இப்போ உங்களை வந்து அட்டாக் பண்ண அந்த பிசாசை பார்த்து பயப்படாதீங்க. நீங்கள் ஆவியானவரோட இணைந்து கொண்டு தண்ணீரில் முழுகி எழும்புங்க. இன்னும் உங்கள் ஓட்டம் புதுப்பிக்கப்படும். கர்த்தர் உங்கள் மீது வைத்திருக்கிற திட்டம் மாத்திரமே நிறைவேற்றப்படும். தைரியமாய் புறப்பட்டு செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் மான்களின் கால்களைப் போல மாற்றுவேன் என்று நீர் கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஆண்டவரே பிசாசின் பயமுறுத்தல்ல தங்களை துரத்தி வந்தவங்களுடைய எண்ணங்களுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து அதைரியப்பட்டு அப்படியே உக்காந்துட்டாங்களோ, இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவி என்கிற தண்ணீரினால அவங்க நனைந்து கொண்டு எழும்புவார்களாக, எழும்புவார்களாக. எங்கள் தேவன் நீர் எழுப்பிவிட்டபடியால் ஸ்தோத்திரம். துரத்தி வந்த ஓநாய்கள், துரத்தி வந்த மான், துரத்தி வந்ததான புலி, சிங்கங்கள் அவைகள் வெட்கப்பட்டு ஓடுவதாக. மான்களாகிய நாங்கள் ஓடி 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 நீர் வைத்திருக்கிற லக்கை செவ்வையாய் பற்றி பிடிக்க எங்கள் தேவன் தருகிற பலத்துக்காய், மான்களின் கால்களுக்காய், எங்களுக்கு வைக்கப்பட்ட உயர்த்தலங்களுக்காய் நன்றி செலுத்தி ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு உம்முடைய கரம் பற்றி மான்களின் கால்களோடு ஓட பலன் தாங்க. சோர்ந்து போன இருதயங்களை இந்த நாளிலே நீர் திடப்படுத்தி எழும்ப வைத்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை உயர்த்தலங்களில் நிறுத்துவாராக. ஆமென்.